ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அன்பழகனை தான் காட்டுறாங்க. அன்பழகனை வந்து டிஜிபி வந்து பயங்கரமாக வந்து திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. உன்னால தான் ஏன் எனக்கு ரொம்பவே வந்து அவமானமாக இருக்குது. சொல்ல பொண்ணாக்கி இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கே கவலங்க ஏற்படுத்திட்ட. எங்கே போனாலும் சரி இந்த வீடியோ காட்டி நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே எவ்வளோ மோசமாக பேசுகிறாங்க தெரியுமா? இதுக்கு மேலே நீ ஏதாவது பண்ணணுன்னு வச்சுக்கயேன், உன் வேலையை விட்டு நான் தூக்கிறோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லவும் அன்பழகன் வந்து ரொம்பவே கோபத்தோடு இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கு காரணம் இந்த வீரா தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அன்பழகனோட கோவம் எல்லாமே வந்து வீரா பக்கம் திரும்புது. உடனே வந்து அன்பழகனை அங்கேருந்து போ அப்படின்னு சொல்லி அவங்க விரட்டி விடவும் அன்பழகன் அங்கேருந்து வராங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா ராமச்சந்திரனை தான் காட்டுறாங்க. ராமச்சந்திரனுக்கு வந்து வள்ளி வந்து சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னண்ணா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எல்லாம் நம்ம வீராவை பற்றி நினச்சி தான். சொல்ல பண்ணைக்கு என் ரெண்டு பையனுங்களையும் நினச்சி நான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். நம்மளுக்கு அப்புறமா அவனுங்களுக்கு நிலைமை என்ன ஆகும்னு சொல்லி நான் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு அந்த கவலை எதுவுமே கிடையாது. எப்போ வீரா வந்து எந்த பிரச்சனை ஆனாலும் நான் இருக்கிற மாமா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனையும் நல்லபடியே முடிச்சு கொடுத்துருதா. அதனால இப்போ எனக்கு வந்து எந்த பொறுப்புமே இல்லாம வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காவேரி இருந்தால் அந்த குடும்பத்தை எப்படி பார்த்துப்பாளோ அதே போல தான் வீரா பார்த்துக்கிட்டுதா அப்படிங்கவும் இதெல்லாம் கேட்டதுமே வள்ளி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அண்ணா நீ ஏன் இப்படி பேசிட்டு இருக்கிற வீராவை பற்றி அப்படிங்கும்போது, ஆமா வள்ளி அப்படின்னு சொல்லி சிரிக்கவும், இப்போ பாத்தியா இது எல்லாத்துக்கானும் மாறன் தானே அப்படிங்கவும், அவன் என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது, ஆமா மாறன் மட்டும் வீரா கழுத்துல தாலி கட்டி இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வரலன்னா அப்புறமா எப்படி வீரா உனக்கு மருமகளா வந்திருப்பா? சொல்ல போனாக்கி வீராவுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்றதுக்கு தானே அவங்க வீட்டுல இருந்தாங்க. மாறன் தானே கரெக்டா வீரா கழுத்துல தாலி கட்டி இங்க அழைச்சிட்டு வந்த அப்படிங்கவும், ஆமா நீ உடனே மாறனுக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிருதியே, என்ன இருந்தாலும் சரிதான், மாறன் வந்து வீரா கழுத்துல அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தாலி கட்டினது தப்பு தான் அப்படிங்கவும், அண்ணா அண்ணா நீ மாறனை பத்தி இப்படிலாம் பேசாதானே அப்படிங்கும்போது, இப்போ எனக்கு மாறன் நினைச்சா கூட சந்தோஷமா தான் இருக்கு. மாறனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா வீரா வந்து அவனை ஜாக்கிரதையா பார்த்துப்பான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சுது. என்ன இருந்தாலும் சரிதான், மாறனும் வீராவும் ரொம்பவே சந்தோஷத்தோட இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே மாறன் வராங்க. மாறனை பார்த்ததுமே அப்போ ராமச்சந்திரன் வந்து நான் சாப்பிட்டாச்சு, நான் எந்திரிச்சு போறேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிருந்தாங்க. அப்போ வந்து வள்ளிட்ட வந்து மாறன் சொல்கிறாங்க, அத்தை எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை அப்படிங்கும்போது, டேய் உங்கள் அப்பா உன்னை பற்றி வீராவை பற்றி தானே பேசிகிட்டு இருந்தாரு, எவ்வளோ பெருமையாக பேசிகிட்டு இருந்தாரு தெரியுமா அப்படிங்கும்போது, ஆமாம் ஆமாம் வீராவை பற்றி தான் இப்போ எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமாம் வீரா எவ்வளோ துணிச்சலாக அவள் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறா, அவளை நினச்சா நம்மளுக்கு பெருமையாக தானே இருக்குது, அதுவும் உங்கள் அப்பாவே வந்து உங்கள் ரெண்டு பேரையும் பற்றி பெருமையாக பேசினார் பற்றியா, அதுதான் உண்மையான நம்மளுக்கு சந்தோஷம் அப்படிங்கவும் உடனே வந்து மாறனும் வீராவை பற்றி நினச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா அங்கே வீராவை தான் காட்டுறாங்க. வீரா வந்து கட்டிலெல்லாம் டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பாயையும் தலைவாணியும் ஒளிச்சு வைக்கணும், மாறன் இன்னைக்கு எப்படியாவது கட்டில படுக்க வச்சிடணும், இல்லைன்னா அவன் கீழே போய் படுத்துருவான்னு சொல்லிட்டு பாயையும் அந்த தலைவாணியும் எடுத்து அவங்க ஒளிச்சு வைக்கிறாங்க. அப்போ அங்கே மாறன் வராங்க.
என்னது ரூம் ஃபுல்லாக ஒரே ஸ்மெல்லாக இருக்குது, என்னது ரொம்ப வாசனையாக இருக்குது, புது ஸ்மெல்லாக இருக்குது அப்படிங்கும்போது என்னது முகந்து பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இன்னைக்கு ரூமில் வந்து ரொம்ப வாசனையாக இருக்குது அதான் கேட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது, ஆமாம் நான் தான் ஸ்ப்ரே அடித்தேன் அப்படிங்கிறாங்க. எதுக்காக ஸ்ப்ரே அடிச்ச அப்படிங்கும்போது எனக்கு அது பிடிச்சிருக்கு நான் அடிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அவங்க பாயை எங்க அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துருக்கவும் அப்போ பாயும் தலானியும் வந்து மாறன் பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அதை எடுத்து வந்து அவங்க விரிச்சு போட்டு அவங்க படுக்கவும், ஐயையோ ஒளிச்சு வச்சுதான் வந்து கண்டுபிடிச்சி எடுத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு வீரா பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம், இவனை எப்படியாவது கட்டில் படுக்க வைக்கணுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீரா வந்து யோசனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. மாறன் பார்த்தோம்னா அவங்க பாட்டுக்கு படுத்து அவங்க தூங்கிருந்தாங்க. அப்போ வீரா வந்து அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோம்னா அங்கே ஏசியை பார்க்குறாங்க. அதை பார்த்ததுமே அவங்க ஏசியை வந்து அப்படியே வந்து கம்மி பண்ணி வைக்கிறாங்க. அப்போ கூலிங் வந்து ஜாஸ்தியாக வருது. ஃபேனை வந்து நல்லா கூட்டி வச்சிருந்தாங்க. இதனால வந்து ஐயோ நம்மளுக்கே இந்த அளவுக்கு குளிர் எடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து வீரா வந்து பெட்ஷீட் எடுத்து அவங்க மூடிட்டு இருக்கவும் கொஞ்ச நேரத்தில் மாறன் குளிர தாங்க முடியாம அவங்க எந்திரிச்சிருந்தாங்க. என்னது ஏசி ஃபேனுன்னு எல்லாம் ஓடிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்திரிச்சு வந்து பார்க்குறாங்க. பார்த்தோம்னா வீரா வந்து அவங்க பெட்ஷீட்டை வச்சு அவங்க மூடிட்டு இருக்கிறாங்க. என்ன வீரா என்ன பண்ணி வச்சிருக்கிற அப்படிங்கவும் உடனே வீரா வந்து அவங்க தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து உடனே வந்து கண் முழிச்சு பார்க்குறாங்க. என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா நீ எதுக்காக பெட்ஷீட்டை மூடிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ரொம்ப குளிர் எடுக்குது அதனால தான் பெட்ஷீட்டை மூடிட்டு இருக்கிற அப்படிங்கவும், அப்போ எதுக்காக ஏசி ஃபேனெல்லாம் போட்டு வச்சிருக்கிற எல்லாத்தையும் ஆஃப் பண்ண வேண்டியதுன்னு அப்படிங்கவும், எனக்கு வெக்கையா இருக்குது அதனால தான் போட்டு வச்சிருக்க அப்படிங்கும்போது, என்ன சொல்ற குளிர் எடுத்துன்னு சொல்லி தானே நீ பெட்ஷீட்டை மூடி இருக்கிற, அதுக்கப்புறமா ஏசி ஃபேனெல்லாம் போட்டு வச்சுட்டு இப்போ வெக்கையா இருக்குன்னு வேற சொல்ற அப்படிங்கும்போது உடனே வந்து வீரா சொல்றாங்க, அதெல்லாம் ஆஃப் பண்ணுனா வெக்கையா இருக்குது, அதெல்லாம் போட்டா குளிர் எடுக்குது, நான் இப்படிதான் இருப்பேன், உனக்கு வேணா குளிர் எடுக்குதுன்னா நீ கட்டில வந்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லும் போது, என்னது கட்லையா, அப்ப நான் கட்டில படுத்தோம்னா நீ எங்க போய் படுப்ப அப்படிங்கும்போது, நல்ல கதையா தான் இருக்குது, நான் வேணா உனக்கு கட்டில இடம் தாரேன் நீ படுத்துக்கோன்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மாறன் பாக்குறாங்க. என்னது இவ பேச்செல்லாம் ஒரு தினுசாதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ ஏசி ஃபேனெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி வை அப்படிங்கும்போது, அதெல்லாம் கம்மி பண்ண மாட்டேன், நான் கூட்டி தான் வச்சிருப்பேன், உங்களுக்கு வேணா நீங்க வந்து கட்டில படுத்துக்கோங்க அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா மாறனும் கட்டில வந்து படுக்கிறாங்க. படுத்ததுமே உடனே வந்து வீரா வந்து படுக்கிறாங்க. படுத்ததுமே மாறனையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னடி என்னையே பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, உங்களுக்கு என்ன, உனக்கு தான் தூக்கம் வருதுல, நீ பாட்டுக்கு தூங்கு, நான் அப்படிதான் பார்த்துட்டு இருப்பேன் அப்படின்னு வீரா சொல்லவும் உடனே வந்து மாறன் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வீராவும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்புறமா மாறன் வந்து தூங்கவும் உடனே வீரா பார்த்தோம்னா மாறன் நெத்தியில வந்து அவங்க கையை வச்சு அப்படியே வருடி விடுதாங்க. உடனே வந்து மாறன் முழிச்சிருந்தாங்க. என்னது என் முகத்துல கை ஏதாவது வச்சு அப்படிங்கும்போது, நான் ஒன்று வைக்கலையே, நீயும் உன் கையை தூக்கத்தில் வச்சிருப்பியா இருக்கும் அப்படிங்கும்போது, இல்லையே என் கை ரஃபாலாம் இருக்குது, ஏதோ நைஸா வந்து தொட்ட மாதிரிக்கெல்லாம் இருக்குது, நீ பொய் சொல்லாத, நீ தானே ஏதோ பண்ணியிருக்கிற அப்படிங்கும்போது, நான் ஒன்றும் பண்ணலடா, பேசாம படு தூங்க மாட்டியா அப்படிங்கும்போது, இல்லை இல்லை உன்னுடைய நடவடிக்கையே சரியில்லை அப்படின்னு மாறன் சொல்லிட்டு அவங்க வந்து வீரா பார்த்து அவங்க சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வீரா வந்து மாறனை பார்த்து சிரிக்கிறாங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க ரெண்டு பேரும் விரும்ப ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படிதான் அந்த கதையை சூப்பராகவே எடுத்துட்டு போறாங்க.